வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது ஷேக் என்னுடைய இனிய நண்பர். இது வருஷம் வருஷம் அவார்டு கொடுக்குறாரு. அவருடைய நோக்கம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இது மேலும் மேலும் வளரணும். இப்போ மலேசியா கூட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்திருக்க அனைத்து விருந்து வாங்குறவங்களுக்கும் விருது கொடுக்குறவங்களுக்கும் என்னுடைய திரைப்படத்தை சார்ந்த அனைத்து நடிகர் நடிகர்களுக்கும் நெஞ்சார மனதார என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டா எலெக்ஷன்ல நிக்கிறேன்னு சொன்னீங்க. தொகுதியை தேர்ந்தெடுத்துட்டீங்களா சார்? எந்த தொகுதின்னு?
இல்லை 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 அவர் எங்கே நிற்கிறாருன்னு தெரியல.
ஆ சரி சார். அது சுயேட்சையா நிற்க போறீங்களா, எதுவும் வந்து கட்சியில இணைய போறீங்களா சார்?
தெரியல, இனிமேல் தான் அதை பற்றி யோசிக்கணும். தம்பி, ஒரு பெரிய கட்சி கூப்பிட்ருக்காங்க,
விஜய்க்கு ஏற்கனவே எதிர்த்தா அப்படி சொல்றீங்க. எதிர்காலத்தில் நீங்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுப்பீங்களா? விஜய் சாருக்கு
ஏற்று நிற்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் ஆதரவாக என்னன்னு தெரியல, அது காலப்போக்கில் தெரியும்.
ஆ அப்படிங்களா?
சார், நீங்க பிஜேபியில கூட்டணியில சேர போறதா ஒரு தகவல் வருது சார். அது
இல்லை இல்லை, இது வரைக்கும் வரல. இல்லை தம்பி, அது ஒன்றும் யோசி
புதுசாக நயினார் நாகேந்திரன் புதுசாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அந்த இதில் யூகத்தில் போறீங்களா நீங்கள்? இப்போ போகிற வாய்ப்பு
இல்லை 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 அந்த தலைவர் ரொம்ப நல்ல ஒரு பண்பான மனிதர், அன்பானவர். கண்டிப்பாக அது கட்சியை நல்லா வழி நடத்துவார்னு நம்பிக்கை இருக்குது.
திரைப்படம்லாம் எப்படி சார் போயிட்டு? திரைப்படங்கள் ஏதாவது புது படங்கள் ஏதாவது வாய்ப்பு இருக்குது?
ஆ, வாய்ப்பு இருக்குது, போயிட்டுருக்கு. இப்போ ஷூட்டிங் ஒரு மூணு படம் போயிட்டுருக்கேன், ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
இப்போ திமுக வந்து இப்போ துணை பொதுச்செயலர் வந்து பொன்முடி நீக்கியிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அது கட்சியோட முடிவு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க நினச்சா எடுப்பாங்க, நினச்சா சேர்த்துக்குவாங்க. அது அவங்க தலைவரோட முடிவு தான்.
சார், தொடர்ந்து பெண்கள் குறித்து அவதூறா வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு வருது சார். நான் பொதுப்படையா வந்து நீங்க சொல்லலாம் இல்லையா, பெண்கள் இப்போ வந்து பாலியல் தொடர்பாக அதிகமான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது பெண்களை பற்றி தவறான
இல்ல சட்டம் ஒழுங்கு சரியில்லையா?
இல்லை இல்லை அப்படி இல்லை. சட்டம் ஒழுங்குனா நல்லா தான் இருக்குது. ஒரு சிலர் பண்ணுறது அது அரசு மேலே வீண் பழி வருது. அதை களை எடுத்துட்டாங்கன்னா சரியாயிடும். வேற என்ன?
Okay, thank you sir.
Thank you sir.
Madam.